ஜெகத்தியமே அகத்தியம். பேரானந்த சபையிலே, பெரு இறை வளாகத்திலே, இறை சூழ் மையத்திலே, இறை பிரபஞ்சத்திலே உன்னதமான உயர் மாற்றம், கலியுக நல்மாற்றம் காண வந்த நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல உயர் சபையின் அனுக்கிரக நிலைகளை, ஆசீர்வாத நிலைகளை அற்புதமாக ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருந்து வந்தமர் தவம் கண்ட அற்புதமான பேராற்றல்கள்லாம் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தலம் அதிலே நிகழ்ந்திட்ட நிகழ்ந்திட்ட பரந்தாமனின் அற்புதமான உரை நிகழ்வுக்கு பின்பாக அகத்தியன் அமர் இறை மகா உரை நிகழ் கண்டு பெருமித கூத்தாடி பேரானந்த கூத்தாடி அமர்ந்திருக்கின்ற உயர் சூட்சம சீடர்களையும் உன்னத கணங்களை எல்லாம் வரவேற்று மகிழ்ந்து இயல்பாக வந்தமர்ந்த சீடர்கள் யாவரையும் வணங்கி உயர்வான யுகமாற்ற நிகழ்விற்காக உயர் தலம் அது கண்டு, உன்னத சபை கண்டு, உத்தம நூல் கண்டு, உயர்வான இறை சச்சங்க பெரு நிகழ்வினை கண்டு களித்து கொண்டிருக்கின்ற அற்புதமான சீடர்கள் யாவரும் முன்ஜென்ம புண்ணிய நிலை கொண்ட நல் பாக்கிய வான்கள் என்கின்ற அற்புதமான உயர் சூட்சமத்தை உரைத்து உயர்வான தலமதிலே உயர்வான கணங்கள் அமர்ந்திருக்க, அகத்தியன் மகிழ்ந்திருக்க, அற்புதம் நிகழ்ந்திருக்க, நற்சச்சங்க பெருவிழா நிறை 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 நிறைந்த நிலை கண்டு நிறைவாக அகத்தியன் நிறை மனதோடு கணங்களோடு ஆற்றலோடு அனுக்கிரகத்தோடு அற்புதத்தோடு அருளானந்த பேரானந்த பெருமகா பெருமகா கிளை சபைகள் அமைக்க அற்புதமாக பெரும் பயணம் மேற்கொண்டிருக்கின்ற அற்புதமான அத்தகைய அனந்த நிலைகளையும் ஒருங்கிணைத்து குற்றால ஈஸ்வரன் அமர்ந்த தலம் அதிலே நடக்க இருக்கின்ற அற்புதமான நற்சச்சங்க பொற்சச்சங்க பொன்னம்பல உயர் சச்சங்க தேவலோகமாக திகழ இருக்கின்ற அற்புதமான அத்தகைய உயர் நிலையும் உன்னதமான ஆற்றலுடன் அகத்தியன் உட்கொண்டு அமர்ந்திருக்க அற்புதமான தருணம் அதிலே அகத்தியத்தை அமர வைத்து சூட்சமமாக அன்னதான நிகழ்வுக்கு அகத்தியனை அழைக்கும் அற்புதமான அத்தகைய நிகழ்வும் தொடரும் என்பதை கூறி யாவரும் அகத்தியனை வணங்கி நிற்போம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. ஜெகமகா சபை கண்டவனே போற்றி, ஜெகதீசனாய் அமர்ந்தவனே அகதீசா போற்றி போற்றி என அகதீசன் திருவடியை, ஜெகதீசன் திருவடியை, ஜெகப்பிரபஞ்ச மகா பெருமகா சபையின் ஆற்றல் மிகுந்த திருவடியை வணங்கி நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
அவதார கணங்களின் ஆசி தச அவதார கணங்களின் ஆசியோடு அருட்பிரபஞ்ச மகாசபையினுடைய ஏற்றமிகு நல்திதி நாயகனுடைய ஆசியையும் அவன் மருகன் அருட்திரு குமரனுடைய ஆசியோடு அற்புதமான ஏற்றம் கொண்ட இறை பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆற்றல் தனை தன்னகம் தாங்கி இருக்கும் சிவமகா வாலை சித்தனுடைய ஆசியோடு அவன் நிலை தன்னை சாரை வார்த்த அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவபெருமானுடைய பேராற்றல் கொண்ட ஆசியோடு தேவியர்களின் ஆசியையும் இணைந்து வழங்கி நல் அகமகிழ்வோடு அகத்தியன் அமழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நம.